காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்றி அறுபத்தெட்டு. வாக்குவன்மை வருஷிப்பாள். ஜெகன்மாதாவாக இருக்கிற அம்பாளை பற்றி அநேக மகான்கள் கவிகள் ஸ்தோத்திரங்கள் செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஸ்தோத்திர கிரந்தங்களுக்குள் மூன்று மிகவும் சிரேஷ்டமானவை. முதலாவது சௌந்தர்யலகரி. ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்கள் கைலாசத்துக்கு போன போது சாக்ஷாத் பரமேஸ்வரன் தாமே அம்பிகையை பற்றி செய்திருந்த சௌந்தர்யலகரி சுவடிக்கட்டை நம் ஆச்சாரியாளுக்கு கொடுத்து அனுகிரகித்தார். அதில் மொத்தம் நூறு ஸ்லோகங்கள் இருந்தன. ஆச்சாரியாள் கைலாசத்திலிருந்து திரும்பி வரும்போது வாசலில் காவலில் இருந்த நந்திகேஸ்வரர் மகா பெரிய சொத்து கைலாசத்திலிருந்து போகிறதே என்று நினைத்து ஆச்சாரியாள் கொண்டு வந்த சுவடியிலிருந்து தம் கைக்கு கிடைத்ததை அப்படியே உருவி கொண்டு விட்டார். முதல் நாற்பத்தி ஓரு ஸ்லோகங்கள் மட்டுமே ஆச்சாரியாள் கையில் நின்றன. பாக்கி ஐம்பத்தி ஒன்பது ஸ்லோகங்கள் நந்திகேஸ்வரர் கைக்கு போய்விட்டன. அப்புறம் ஆச்சாரியாள் தாமே அந்த ஐம்பத்தி ஒன்பது ஸ்லோகங்களையும் கடல் மடை திறந்த மாதிரி பாடி பூர்த்தி செய்துவிட்டார். இவ்விதத்தில்தான் இப்போது நூறு ஸ்லோகங்களோடு உள்ள சௌந்தர்யலகரி உருவாயிற்று. அதில் முதல் நாற்பத்தோரு ஸ்லோகங்கள் மந்திர சாஸ்திர சூக்ஷ்மங்கள், குண்டலினி யோக தத்துவங்கள், ஸ்ரீ வித்யா ரகசியங்கள் முதலியவற்றை சொல்கின்றன. அதில் உபாசகர்களுக்கு ரொம்பவும் உபயோகமான விஷயங்கள் இருக்கின்றன. ஆனாலும் பின்னால் உள்ள ஆச்சாரியாள் வாக்கிலிருந்து வந்த ஐம்பத்தி ஒன்பது ஸ்லோகங்களின் அழகே அழகு. இந்த ஸ்லோகங்களில் அம்பாளின் சிரசிலிருந்து பாதம் வரையில் அங்கம் அங்கமாக வர்ணிக்கிறார். கம்பீரத்துக்கும் சரி, மாதுரியத்துக்கும் சரி, இந்த வாக்குத்தான் சிகரம் என்று சொல்கிற மாதிரி அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்லோகங்கள் இவை. பழங்காலத்தில் செய்த அதிசுந்தரமான விக்கிரகங்களிலும் சிற்பங்களிலும் நகத்தளவு பங்கமானால் கூட பிற்காலத்தவர்களால் அதே மாதிரி வேலைப்பாட்டோடு செய்து ஒட்டு போட முடியவில்லை. இந்த மாதிரிதான் ஆச்சாரியாளின் சௌந்தர்யலகரி ஸ்லோகத்தில் ஒரு வார்த்தையை எடுத்துவிட்டு அதற்கு பதில் இன்னொரு வார்த்தையை யாரும் போட முடியாது. ஆதி சௌந்தர்யலகரியில் ஐம்பத்தி ஒன்பது ஸ்லோகம் நஷ்டமானதே நம் பாக்கியம்தான். நந்திகேஸ்வரர் அதை உருவி கொண்டிராவிட்டால் ஆச்சாரியாளின் இந்த அற்புத வாக்கு லோகத்துக்கு கிடைத்திருக்காதல்லவா என்று தோன்றுகிறது. இப்படிப்பட்ட கவித்துவ பொக்கிஷமாக ஒரு கிரந்தத்தை செய்து முடிக்கிற போது ஆச்சாரியாள், இதில் நான் செய்தது என்ன அம்மா இருக்கிறது, எல்லாம் நீ கொடுத்த வாக்கு, நீ தந்த வாக்கால் உன்னையே துதித்தேன் என்று வினய சம்பத்துடன் சொல்கிறார். அவளை துதிக்கிற கவித்துவமும் அவளது உபாசனையாலேயே அவளருளால் சித்திக்கிறது என்று தெரிவிக்கிறார். அம்பாளை பற்றிய முக்கியமான மூன்று கிரந்தங்களில் இன்னொன்று மூக பஞ்சசதி. காமாட்சி அம்பாளின் பொதுவான மகிமை பற்றி ஆர்யா என்ற விருத்தத்தில் நூறு ஸ்லோகங்கள், அவளுடைய பாதார விந்தங்களின் அழகை பற்றி மட்டும் நூறு ஸ்லோகங்கள், ஸ்துதிக்கு உகந்த அவளது குணங்களை பற்றி நூறு ஸ்லோகங்கள், அம்பாளின் கடாட்ச வீக்ஷண்யத்தை பற்றி மாத்திரம் நூறு ஸ்லோகங்கள், அவளுடைய புன்சிரிப்பின் சௌந்தரியத்தை பற்றியே நூறு ஸ்லோகங்கள் என்று இப்படி மொத்தம் ஐநூறு ஸ்லோகங்களை பொழிந்து விட்டார் மூகர்.
நூறு ஸ்லோகங்கள் கொண்ட தொகுப்புக்கு சதகம் என்று பெயர். தமிழில் கூட தொண்டை மண்டல சதகம், அரப்பளீஸ்வர சதகம் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நான் மேலே சொன்ன ஐந்து நூறு ஸ்லோகங்களுக்கு முறையே ஆர்யா சதகம், பாதாரவிந்த சதகம், ஸ்துதி சதகம், கடாட்ச சதகம், மந்தஸ்மித சதகம் என்று பெயர். ஐந்து நூறும் சேர்ந்த நூலுக்கு மூக பஞ்சசதி என்று பெயர். ஆர்யா சதக வடிவில் அம்பாளை ஆராதிக்கிறவனுக்கு அமிர்தம் போன்ற வாக்கு சித்திக்கிறது என்று அதன் முடிவில் சொல்லியிருக்கிறது. அம்பாளை பற்றிய முக்கியமான ஸ்தோத்திரங்களில் மூன்றாவது ஆர்யா த்விசதி என்பது. த்வி இரண்டு, சதம் நூறு. ஆர்யா த்விசதி என்ற இந்த ஸ்துதி ஆர்யா என்ற விருத்தத்தில் இருநூறு ஸ்லோகங்கள் கொண்டது. லலிதா ஸ்தவரத்னம் என்றும் அதற்கு இன்னொரு பெயர் உண்டு. அம்பாளுடைய பிரசாதத்தை பரிபூரணமாக பெற்ற துர்வாச மகரிஷி செய்த நூல் இது. இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணினாலே நல்ல வாக்கு உண்டாகும் என்பது கண்கூடு. ஸ்ரீ காமாட்சி ஆராதனை கிரமத்தை செய்தவரே துர்வாசர்தான். பட்டாரிகை எனப்படும் பராசக்தியின் மூன்று முக்கிய உபாசகர்களுக்கு மட்டுமே பட்டாரகர் என்ற பட்டம் உண்டு. இந்த பட்டம் பெற்றவர்களில் ஒருத்தர் சாக்ஷாத் ஈஸ்வரன், இன்னொருத்தர் காளிதாசன், மூன்றாம் அவர் துர்வாசர்தான். காமாட்சி ஆலயத்தில் இவருக்கு பிம்பம் இருக்கிறது. அம்பாளை பற்றிய இந்த மூன்று பிரதானமான ஸ்தோத்திரங்களும் அவள் அருளால் நல்ல வாக்கு சித்திக்கிறது என்கின்றன. ஆனால் முடிந்த முடிவாக இந்த ஸ்துதிகள் எல்லாம் அம்பாள் உபாசனையின் முக்கிய பலனாக ஞானம் சித்திக்கிறது என்பதையே சொல்கின்றன. அஞ்ஞானம் நீங்கி ஞானம் வருவதுதான் மோட்சம். இதை அம்பாள் அனுகிரகிக்கிறாள். அம்பாளின் பாதத்தில் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய திரிமூர்த்திகளும் நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவள் பாதத்தில் நாம் பண்ணுகிற அர்ச்சனை அவர்களுடைய சிரசுக்கும் பண்ணிய அர்ச்சனையாகிறது என்று ஆச்சாரியால் சொல்கிறார். பவானி உன் தாசன் நான் என்று துதிக்க ஆரம்பிக்கிறவனுக்கு அம்பாளாகவே ஆகிவிடுகிற அத்வைத மோட்சத்தை அவள் அனுகிரகித்து விடுகிறாள் என்று சொல்கிற போதும் அவளுடைய பாதத்தில் விஷ்ணு, பிரம்மா, இந்திரன் முதலானவர்களின் கிரீடத்தில் உள்ள ரத்தின மணிகளிலிருந்து எழுகிற ஒளி கற்பூரஹாரத்தி செய்வது போல் பிரகாசிக்கிறது என்கிறார். இப்படி எல்லா தேவர்களும் அவள் பாதத்தில் கிடப்பதாக சொல்வதற்கு தாத்பரியம் ஒரு தேவதை உசத்தி, இன்னொன்று தாழ்த்தி என்பதல்ல. எல்லா சக்திகளும் மனுஷர்களின் சக்தி, மிருகங்களின் சக்தி, தேவர்களின் சக்தி, இயற்கையில் காண்கிற பல சக்தி, இவை எல்லாமும் மூலமான ஒரு சக்தியின் திவலைகளே என்பதுதான் தாத்பரியம். இதைத்தான் சயின்ஸிலும் ஒரே எனர்ஜி பலவிதமான அணுக்களாக, அலைகளாக, அதாவது பார்ட்டிகிள்ஸாக, வேவ்ஸாக ஆகியிருக்கிறது என்கிறார்கள். அந்த மூல சக்தியை அன்போடு ஆராதித்தால் அதுவும் அன்போடு அனுகிரகம் செய்கிறது. மற்ற தனித்தனி தேவதைகளுக்கு இருக்கிற சக்தி எல்லாமும் இதனிடமிருந்து வந்ததுதான். எனவே அந்த சக்தியை அம்பாளாக ஆராதிக்கிற போது எல்லா தேவதைகளின் அனுகிரகத்தையும் பெற்றுவிடலாம்.
சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் எல்லாம் அந்த ஒரே சக்தியிடமிருந்து உண்டானவைதாம். அதனால் அவர்களை பூஜிப்பதால் பிரம்மா விஷ்ணு ருத்ரர்களையும் பூஜித்ததாகிறது. இவள் ஆராதனையே சரஸ்வதி லக்ஷ்மி ஆகியவர்களுக்கும் வழிபாடாகிறது. வித்யை செல்வம் எல்லாம் பக்தனுக்கு சித்திக்கின்றன. அம்பாளை உபாசிப்பதால் கிடைக்காதது இல்லை. சாஸ்திரங்கள் இதிலே பல பலன்களை குறிப்பிட்டு சொல்கின்றன. அம்பாளை உபாசிப்பதால் மிகவும் உத்தமமான வாக்கு சித்திக்கிறது. கவித்துவத்தை விசேஷமாக அனுகிரகிக்கிறாள். காளிதாசர் பூர்வத்தில் ரொம்பவும் புத்தி மந்தமாக இருந்தார் என்றும் உஜ்ஜயினியில் காளியின் அனுகிரகம் கிடைத்தே அவர் கவிசிரேஷ்டரானார் என்றும் கதை கேட்டிருப்பீர்கள். ஊமையாக இருந்த மூகரும் அவள் அருளாலேயே க்ஷணத்தில் மகா கவியானார். தான் பெற்ற இன்பத்தை உலகமும் பெரும்படி செய்வது வாக்கு வழியாகத்தானே. இதனால் தான் மகா பெரியவர்களுக்கு அம்பாள் அருள் செய்தது மட்டுமின்றி அந்த பேரருள் அசடுகளான நமக்கும் பாய வேண்டும் என்ற கருணையிலேயே அந்த மகான்கள் தம் அனுபவத்தை பாடுவதற்கான வாக்குவன்மையும் வர்ஷி வர்ஷித்தாள். கவித்துவம் சங்கீதம் முதலிய கலைகள் எல்லாம் அம்பிகையின் அனுகிரகத்தால் உண்டாகின்றன. பொதுவாக இதற்கெல்லாம் சரஸ்வதியை அதிதேவதையாக சொல்கிறோம். இப்படிப்பட்ட சரஸ்வதி அம்பாளின் சன்னிதானத்தில் எப்போதும் வீணையோடு கானம் பண்ணி கொண்டிருக்கிறாளாம். என்ன பாட்டுக்கள் பாடுகிறாள்? அம்பாளின் பெருமையை பற்றியா? இல்லை. மகா பதிவிரதையான அம்பாளுக்கு ஈஸ்வரனை பாடினாலே சந்தோஷம். அதன்படி வாணி ஈஸ்வர பிரபாவத்தை பாடிக்கொண்டே இருக்கிறாள். அம்பாள் அதை ரொம்பவும் ரசித்து ஆனந்தப்படுகிறாள். கேட்கிறவர்கள் ஆனந்திப்பதே பாடுகிறவனுக்கும் ஆனந்தத்தை தந்து மேலும் உற்சாகப்படுத்தும். அப்போதுதான் வித்வானுக்கு மேலே மேலே கற்பனை விருத்தியாகும். கேட்கிறவன் தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரியே உட்கார்ந்திருந்தால் வித்வானுக்கு சுபாவத்தில் இருக்கிற பிரதிபா சக்தியும் போய்விடும். அம்பிகை ஆனந்தத்தோடு உற்சாகப்படுத்தப்படுத்த சரஸ்வதி பரமாற்புதமாக கானம் பண்ணிக்கொண்டே போகிறாள். அம்பாள் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு தலையை ஆட்டிக்கொண்டு பேஷ் பேஷ் என்று வாய்விட்டு சொல்லிவிடுகிறாள். அவ்வளவுதான். அம்பாளுடைய அந்த வாக்கின் மாதுரியத்தில் சரஸ்வதியின் வீணாநாதம் அத்தனையும் ஒன்றுமில்லை என்றாகிவிடுகிறதாம். இப்படிப்பட்ட மதுர வாக்கு கொண்டவளுக்கு முன்பா என் வித்தையை காட்டினேன் என்று வெட்கப்பட்டு கொண்டு சரஸ்வதி தன் வீணையை உரையில் போட்டு மூடி வைத்து விடுகிறாளாம். விபஞ்சயா காயந்தி என்று ஆரம்பிக்கிற சௌந்தரியலகரி ஸ்லோகம் இந்த சம்பவத்தை நாடகம் போட்டு காண்பிக்கிற மாதிரி வர்ணிக்கிறது. அம்பாளை உபாசிப்பதால் நம் ஆனந்தத்தை பிறர்க்கும் தர வைக்கிற சங்கீதம் முதலான சகல கலைகளிலும் எளிதில் சித்தி பெறலாம் என்பது அர்த்தம். அம்பாளை வழிபடுவதால் குரு பக்தி, பதிபக்தி இவையும் விசேஷமாக விருத்தியாகும்.